சஹ்யாத்ரி மலையின் இதய பகுதியில் அமைந்திருக்கும் கேதாரேஸ்வர் கோயிலை சுற்றிலும் ஏராளமான மர்மங்கள் நீடிப்பதாக தகவல். இந்த குகைக்குள் அமைந்திருக்கும் சிவபெருமானை கண்டு தரிசித்தவர்கள் நிச்சயம் மறக்க முடியாத ஒரு அனுபவத்தை பெற்றதாகவே சொல்வார்கள். இந்த கேதாரேஸ்வர் குகை கோயில் 6ஆம் நூற்றாண்டில் கலாச்சூரி மன்னன் காலத்தில் கட்டப்பட்டதாகவும் இந்த கோயில் ஹரிச்சந்திரேஸ்வரர் கோயில் என்று அழைக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. அதாவது இந்த ஹரிச்சந்திரேஸ்வர் கோயிலுக்கு அருகே 3 குகை கோயில்கள் அமைந்துள்ளன. அந்த 3 குகைகளில் ஒரு குகையில்தான் கேதாரேஸ்வர் அருள்பாலிக்கிறார். குகைக்குள் தண்ணீர் நிரம்பி அதற்குள் 5 அடியில் தெய்வீக அனுபவத்துடன் அவர் வீற்றிருக்கிறார். அந்த குளிரான தண்ணீரில் சென்றுதான் சிவலிங்கத்தை தரிசிக்க முடியும். மழைக்காலத்தில் அதுவும் முடியாது. இப்போது முழு விவரமும் இந்த சிவலிங்கத்தை சுற்றியிருக்கும் இருந்த 4 தூண்கள் பற்றிதான். இந்த 4 தூண்களும் 4 யுகங்களை குறிப்பதாகவும் சத்திய யுகம், திரேத யுகம், துவாபர யுகம் ஆகியவை ஒவ்வொன்றாக அழிந்தபோது இந்த சிவலிங்கத்தை சுற்றிலும் இருந்த தூண்கள் ஒவ்வொன்றாக விழுந்ததாகவும் தற்போது ஒரே ஒரு தூண் மட்டுமே தாங்கி நிற்பதாகவும் நம்பப்படுகிறது. எனவே இந்த 4ஆம் தூண் கீழே விழும்போது கலியுகமும் முடிந்துவிடும் அல்லது கலியுகம் முடியும்போது இந்த 4ஆம் தூணும் விழுந்துவிடும் என்று கூறப்படுகிறது. இது பலரது நம்பிக்கையாகவே உள்ளது. இந்த குகை கோயிலை பார்க்கும்போது இது இயற்கையின் கோயிலாகவே பார்க்கப்படுகிறது. இவரும் சுயம்பு மூர்த்தியாகவே அமைந்துள்ளது மற்றொரு சிறப்பு.